இந்திய ஜனநாயகத்திற்கு கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கும் பிரதமர் மோடி, தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதா கட்சியும் இணைந்து கடந்த பத்தாண்டு காலமாக ஓட்டு திருட்டுகளில்தான் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை பல்வேறு தரவுகளின் அடிப்படையில் நிரூபணமாகியுள்ளது. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பல்வேறு இரண்டு ஆண்டுகளுக்கு அதை அவர் ஆய்வு செய்து மிகப்பெரிய ஒரு ஒரு அவருடைய பாராளுமன்றத்திலும் அவருடைய உரையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். ஓட்சோர் இவர்கள் வந்து உண்மையாக ஜெயிக்கவில்லை, தேர்தல் ஆணையத்துடன் கூட்டணி போட்டுதான் வெற்றி பெற்றார் இருக்கிறார்கள் என்பதை அவர் பலமுறை நிரூபித்திருக்கிறார். அந்த பார்லிமெண்ட்லேயே அவர் பேசினதையும் ஒரு புக்காக எடுத்து வாக்கு திருட்டு மோசடி என்று மோடி அரசின் முகத்திரையை கிழித்த ராகுல் காந்தி அப்படி என்று சொல்லி சங்கமம் இஸ்காப் பல்சமய நல்லுறவு இயக்கம் இணைந்து இந்த புத்தகத்தை நாங்கள் வெளியிடுகிறோம். ஒவ்வொரு வாக்குரிமை என்பது ஒவ்வொரு குடிமகனுக்கும் உலக இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு அது ஒரு மிகப்பெரிய சக்தி. அந்த வாக்குரிமையை தேர்தல் ஆணையம் திருடி கொண்டிருக்கிறது. இவர்கள் வந்து திட்டம் போட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்தபோது பிரதமர் மோடி அவர்கள் சூசகமாக ஒரு கருத்தை சொன்னார். அடுத்த தேர்தலிலே பாராளுமன்றத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு உறுப்பினர்கள் இருக்க மாட்டார்கள், அவர்கள் வெறும் பார்வையாளர்களாகத்தான் இருப்பார்கள் என்று குறிப்பிட்டது நாம் எல்லாம் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதது. அப்பவே அவர்கள் திட்டம் போட்டு விட்டார்கள், இந்தியாவிலே எதிர்க்கட்சி இல்லாமல் தேர்தல் ஆணையத்துடன் கூட்டணி இணைந்து இவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று. இப்படித்தான் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். நாமெல்லாம் சேர்ந்து ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய தோழர்கள் எல்லாம் இன்று நாங்கள் வந்திருக்கிறீர்கள். நாமெல்லாம் சேர்ந்து மக்களிடத்திலே பாரதிய ஜனதா கட்சி செய்த ஊழல்களையும் அவர்களை தேர்தல் ஆணையத்தோடு இணைந்து அவர்கள் செய்த குற்றங்கள், இவர் தவறு செய்துதான் அவர்கள் ஆணை தேர்தல் ஆணையத்தோடு கூட்டணி சேர்ந்துதான் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பது ஒவ்வொரு ஜனநாயக ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு இருக்கும் நம்பிக்கையை நாம் மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும். இன்னைக்கு இந்தியாவிலே அனைத்து துறைகளிலும் மோடி வந்து அவர் கைக்குள் வைத்து